உங்களை நம்புங்கள்.
Believe in yourself.
Ben Masilamani.
Motivational speaker cum trainer of trainers.
உங்களை நம்புங்கள், அதுவே வெற்றியின் முதல் படி. அன்பார்ந்த நண்பர்களே, இந்த உலகத்தில் உங்களிடம் ஒன்றுமே இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் ஒரு விஷயம் உங்களிடம் இருந்தாலே போதும், அது உங்களை நீங்களே நம்பும் நம்பிக்கை. வெற்றி பெறும் முதல் படி என்னவென்று நீங்கள் கேட்பீர்களானால், அது திறமை அல்ல, அது பணமல்ல, அது அறிவும் அல்ல, அது நம்பிக்கைதான். முன்னால் முன்னேறிய ஒவ்வொருவரும் முதலில் தங்கள் மீது தாங்களே நம்பிக்கை வைத்தவர்கள். நீங்கள் எதையும் தொடங்குவதற்கு முன் உலகம் உங்களை நம்ப வேண்டியதில்லை. நீங்கள் உங்களை நம்பினால் போதும். உங்கள் கனவுகள் பெரியதா? பரவாயில்லை. உங்கள் சந்தர்ப்பங்கள் குறைவா? கவலை வேண்டாம். உங்களிடம் இருக்கும் விஷயம் ஒன்று இருக்கட்டும், என்னால் முடிக்க முடியும் என்ற நம்பிக்கை. தோல்வி வந்தால் கூட அது ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, அது ஒரு காற்புள்ளி மாதிரி. நீங்கள் மீண்டும் எழுந்து வருவதற்கான இடைவெளி மட்டுமே. உங்களை நம்பும் நம்பிக்கையே உங்களை மீண்டும் எழுப்பும் சக்தியாக இருக்கும். நீங்கள் தனியாக இருக்கலாம். உங்களை ஊக்குவிக்க யாரும் இல்லை என்றால் கூட நீங்களே உங்களுக்கு ஊக்கமளிப்பவராக மாறுங்கள். நீங்கள் சொல்வதை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நான் வலுவானவன். நான் தனித்துவமானவன். நான் முயற்சி செய்ய வல்லவன். நாம் பலமுறை மற்றவர்களின் பாராட்டுக்களுக்காக வாழ்கிறோம். ஆனால் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு மற்றவர்கள் உங்களை நம்ப வேண்டியதில்லை. உங்களால் உங்களை மாற்ற முடியும், நீங்கள் உங்களை நம்பினால். நீங்கள் உங்களை நம்புகிறீர்கள் என்றால் உலகமே உங்களுக்காக திரும்பும். இன்றே ஒரு தீர்மானம் எடுங்கள். இனிமேல் என்னை நானே நம்புவேன், என்னை நானே விரும்புவேன், என்னை நானே வளர்த்தெடுப்பேன். நம்பிக்கையை வழிகாட்டியாக கொண்டு உங்கள் கனவுகளின் உச்சியை நோக்கிச் செல்லுங்கள். ஏனெனில் நம்பிக்கையற்ற வாழ்க்கை ஜீவன் இல்லாத உடம்பு போல. உங்களை நம்புங்கள், அதுவே உங்கள் வெற்றியின் திறவுகோல். நன்றி.
Thanks for watching. Like, comment, share, subscribe.